Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வணக்கம் அன்புள்ள துலாம் ராசிக்காரர்களே. இந்த அக்டோபர் மாதம் கிரகங்களின் நிலைமை உங்களுக்கு கொஞ்சம் சவால்களையும் அதே சமயம் பல்வேறு துறைகளில் நல்ல பலன்களையும் தரப்போகிறது. ஒவ்வொரு கிரகமும் எங்கு இருக்கிறது, அது உங்களின் வாழ்க்கையை எப்படி பாதிக்கிறது என்பதை நிதானமாக விளக்கப் போகிறேன். முதல்ல சூரியன். அக்டோபர் பதினேழு வரை சூரியன் உங்கள் பனிரெண்டாவது வீட்டில் இருப்பதால் செலவுகள் அதிகரிக்கும், வெளிநாட்டு தொடர்புகள் அதிகரிக்கும் வாய்ப்பு, உடல் மன உளைச்சல் ஏற்படலாம். அக்டோபர் பதினேழுக்கு பிறகு சூரியன் உங்கள் லக்னத்துக்குச் செல்கிறார். இது உங்களுக்கு புதிய ஆற்றல், தன்னம்பிக்கை, அடையாளம் ஆகியவற்றைத் தரும். ஆனால் சில நேரங்களில் எரிச்சல், கோபம் அதிகரிக்கலாம். அடுத்தது செவ்வாய். செவ்வாய் அக்டோபர் இருபத்தி ஏழு வரை உங்கள் லக்னத்தில் இருப்பதால் தன்னம்பிக்கை உயரும், ஆற்றல் அதிகரிக்கும், புதிய முயற்சிகள் செய்யும் ஆர்வம் இருக்கும். ஆனால் கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு பிறகு செவ்வாய் உங்கள் இரண்டாம் வீட்டுக்குச் செல்கிறார். இது குடும்பம், பேச்சு, பணம் போன்ற விஷயங்களில் சற்று அழுத்தம் தரலாம். எச்சரிக்கையுடன் இருந்தால் நன்மை கிடைக்கும். அடுத்தது புதன். அக்டோபர் மூன்று வரை புதன் உங்கள் பனிரெண்டாவது வீட்டில் இருப்பதால் செலவுகள் அதிகரிக்கும் வாய்ப்பு. அக்டோபர் மூன்று முதல் இருபத்தி நான்கு வரை புதன் உங்கள் லக்னத்தில் இருப்பதால் பேச்சு, ஆளுமை, தொடர்புகள் ஆகியவற்றில் முன்னேற்றம் கிடைக்கும். அக்டோபர் இருபத்தி நான்குக்கு பிறகு புதன் உங்கள் இரண்டாம் வீட்டுக்குச் செல்கிறார். இது வருவாய், குடும்ப விஷயங்களில் சில நன்மைகளை தரலாம். ஆனால் சொற்களில் கவனம் தேவை. அடுத்தது குரு. மாதத்தின் முதல் பாதியில் குரு உங்கள் ஏழாவது வீட்டில் இருப்பதால் கூட்டாண்மை, திருமணம், வியாபாரம் ஆகியவற்றில் முன்னேற்றம் தருவார். மாதத்தின் இரண்டாம் பாதியில் குரு உங்கள் எட்டாவது வீட்டுக்குச் செல்கிறார். இது மறைமுக நன்மைகள், ஆன்மீக ஆர்வம் ஆகியவற்றை அதிகரிக்கலாம். ஆனால் பணம் தொடர்பான விஷயங்களில் கவனம் தேவை. அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் அக்டோபர் ஒன்பது வரை உங்கள் பதினோராவது வீட்டில் இருப்பதால் லாபம், நண்பர்கள், புதிய தொடர்புகள் ஆகியவற்றில் நன்மை தருவார். அக்டோபர் ஒன்பதுக்கு பிறகு சுக்கிரன் உங்கள் பனிரெண்டாவது வீட்டுக்குச் செல்கிறார். இது அதிக செலவுகள், ஆன்மீக ஆர்வம், வெளிநாட்டு தொடர்புகள் ஆகியவற்றை அதிகரிக்கலாம். அடுத்தது சனி. சனி மீனத்தில் சொந்த ராசியில் இருப்பதால் உங்கள் ஆறாவது வீட்டில் வேலை, ஆரோக்கியம், தினசரி சேவை போன்ற துறைகளில் மெதுவான ஆனால் உறுதியான பலன் தருவார். எதிரிகளை வெல்லும் திறனையும் அளிப்பார். அடுத்தது ராகு கேது. ராகு கும்பத்தில் உங்கள் ஐந்தாவது வீட்டில் இருப்பதால் கல்வி, காதல், குழந்தைகள் தொடர்பான விஷயங்களில் கலவையான விளைவுகள் தரலாம். கவனத்துடன் நடந்தால் நன்மை. கேது சிம்மத்தில் உங்கள் பதினோராவது வீட்டில் இருப்பதால் லாபம், நண்பர்கள், சங்கங்கள் ஆகியவற்றில் கலவையான விளைவுகள். யார் மீதும் நம்பிக்கை வைப்பது என்பதை ஆராய்ந்து முடிவு செய்ய வேண்டும். அடுத்தது பரிகாரம்னு பாத்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை அம்மனை வழிபடலாம். சனிக்கிழமைகளில் ஹனுமன் ஆலயத்தில் சென்று பிரார்த்தனை செய்யலாம். இவை கிரகங்களின் எதிர்மறை விளைவுகளை குறைத்து நல்ல பலன்களை அதிகரிக்கும்.
துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு தன்னம்பிக்கை, புதிய வாய்ப்புகள் மற்றும் சில செலவுகளை ஒருங்கிணைத்துக் கொடுக்கும். பொறுமை, திட்டமிடல் மற்றும் ஆன்மீக மனப்பாங்குடல் நடந்தால் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக மாறும். உங்களுக்கு என் நல்வாழ்த்துக்கள்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.